Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து வரவிருக்கிற படங்களில் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வர்ற படங்கள் இரண்டு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று அதர்வா நடிச்சிருக்கிற டிஎன்ஏ, இன்னொன்று Dhanush, Nagarjuna, ராஷ்மிகா அவங்க நடிச்சிருக்கிற Kuberaa. இதில் இந்த குபேர படம் குறித்து பெரிய பேச்சு இருக்குது. அதனுடைய பிஸ்னஸ்ஸு, அதே போல் படத்தினுடைய அந்த முதல் தோற்றம், அதுக்கப்புறம் வந்திருக்கிற ட்ரெய்லரு, இது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறி இருக்குது. அதே நேரம் இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் Dhanush பேசுனது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறிடுச்சு. அதனுடைய காட்சிகளை வந்து நேற்று தான் தொலைக்காட்சியில் வந்து திரையிட்டாங்க. அதில் Dhanush ஓட பேச்சு வந்து பல பேருக்கு இது வரைக்கும் வந்து அவர் எந்த தன்னை பற்றி எந்த விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் எதுக்குமே வந்து அவர் பதில் சொல்ல, அவர் பாட்டுக்கு அமைதியாக கடந்து போயிட்டாரு. அல்லது தன்னை தன்னுடைய பதிலை வந்து தனது படங்களில் படங்களின் வெற்றி மூலமாக வந்து அவங்களுக்கு பதிலடியாக கொடுத்துக்கிட்டு இருந்தார் Dhanush. ஏன்னா அவர் வந்து அமைதியாக தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவரை பற்றி வந்து அவதூறுகள் அல்லது ஆபாச சித்தரிப்புகள், குற்றச்சாட்டுகள் இப்படி நிறைய அவர் மேலே வச்சாங்க. இப்போ கோடம்பாக்கத்தில் வந்து எந்த காதல் தோல்வி அல்லது கணவன் மனைவி பிரிவு இப்படி எது நடந்தாலும் வந்து அதை Dhanush ஐ தொடர்பு படுத்தி பேசுறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. இப்போ அண்மையில் வந்து ஜெயம் ரவி அவங்க குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை கூட வந்து Dhanush ஐ காரணமாக வச்சாங்க. அதே போல் அவர் மீது ப பகிரங்கமாக செக்ஸ் குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் நயன்தாரா அவங்க ஒரு பக்கம் வந்து Dhanush ஐ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் Dhanush ஓட கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுறதுல ரொம்ப குறியாக இருந்தாங்க. அவங்களுக்கும் Dhanush உக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனை இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு பக்கம் ஒரு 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 கவனிச்சிங்கன்னா தெரியும், Dhanush மீது எப்பெல்லாம் பெரிய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்களோ அப்போ அவர் பெரிய அளவுக்கு வெற்றி வெற்றி பெறுவதை பார்க்க முடியுது. இந்த அந்த சுத்தி சுசி லீக்ஸ்ன்ற பேரில் வந்து Dhanush ஐ சிதைக்க முற்பட்டாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து அவர் திருச்சிற்றம்பலம், ராயன் இந்த மாதிரி வந்து மெகா ஹிட் படங்களை கொடுத்து அவர் கல கலக்குனார். அதே போல் வாத்தி இந்த படங்களெல்லாம் வந்து வெற்றி பெற்ற போது அவருக்கு அவர் மீது பல குற்றச்சாட்டுகளை எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் Dhanush வந்து எதையுமே வந்து வெளிப்படையாக எந்த குற்றச்சாட்டுக்கும் வந்து அவர் பதில் சொல்லவே இல்லை. அவர் அமைதியாக சரி நீங்கள் பேசுறத பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக கடந்து போயிட்டார். ஆனால் இந்த குபேரா ப்ரீ ரிலீஸில் வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து பதில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டார் போல இருக்கு. இறங்கி அடிப்பண்டா அப்படின்ற அந்த தன்னுடைய இன்னொரு முகத்தை காட்டுற விதத்தில் வந்து அவருடைய பதில்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம சொன்ன எல்லாத்தையுமே வந்து அவருடைய பேச்சில் பார்க்க முடிஞ்சது. அது எதனாலன்னு சொன்னால், ஒரு எவ்வளோ காலத்துக்கு வந்து அவரும் மனிதர் தானே, அவர் ஒன்றும் ச- சாமியாரோ அல்லது எல்லாத்தையும் வந்து மறந்து மன்னிச்சிடுற அந்த மனித நிலைக்கு அப்பாற்பட்ட ஒருத்தரோ ஒன்றும் கிடையாது இல்லை. அவரும் இயல்பான ஒரு மனிதர் தான். அவருக்கும் கோபம் வரும், அவருக்கும் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் காயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து காட்டுற மாதிரி வந்து அவர் அந்த விழாவில் பேசுனதை பார்க்க முடிஞ்சது. அதே போல் அந்த படத்தின் மீதான அவரது நம்பிக்கையை வந்து அவர் தெரிவிச்சிருந்தார். இப்போ குபேரா படத்தோட ட்ரெய்லருக்கு வரலாம். ட்ரெய்லர் வந்து சற்று தாமதமாக, அதாவது அவங்க ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன நேரத்தில் ஆகலை, கொஞ்சம் தாமதமாக அந்த ட்ரெய்லர் வந்து இரவு வந்து வெளியாகி இருந்தது. ட்ரெய்லரை பார்க்கும்போது வந்து உண்மையிலே ரொம்ப தரமாக இருந்தது. அதாவது அந்த Nagarjuna, Dhanush, ராஷ்மிகா இவர்கள் வருகிற அந்த காட்சிகளாகட்டும், அதே போல் பணம், பதவி, அதிகாரம் இதெல்லாம் வந்து ஒரு தரப்பு கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இந்த உலகம் வந்து அவங்களுக்கானது மட்டுமல்ல, என்னை போன்றவர்களுக்குமானது தான். என்ன மாதிரி வந்து அதிகாரமற்ற, பணமற்ற, சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருக்கிற அவங்களுக்கும் தான் அந்த உலகம் சொந்தம் அப்படிங்கிறத Dhanush அந்த வசனங்கள்ல சொன்ன விதம் எல்லாம் வந்து நல்லா இருந்தது. பல பேர் வந்து Dhanush அந்த தோற்றத்தில் பார்த்துட்டு நிச்சயமா வந்து Dhanush க்கு இந்த படத்துல வந்து தேசிய விருது கிடைக்கும், அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக நடிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த ஒரு எது அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த ட்ரெய்லர் வந்து அமைஞ்சிருக்கு. ட்ரெய்லரில் தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தா கூட வந்து அந்த ட்ரெய்லர் ரொம்ப சிறப்பாக இருந்தது. படத்தினுடைய அந்த ஒளிப்பதிவாகட்டும், டிஎஸ்பியோட இசையாகட்டும், ட்ரெய்லர் கட் பண்ண விதம், அது எல்லாமே வந்து ரொம்ப தரமாக வந்து அமைஞ்சுது. ஸோ இந்த குபேரா படம் வந்து ஒரு Dhanush உடைய அந்த சினிமா கரியரில் இன்னொரு ஒரு பெரிய வெற்றியை வந்து அழுத்தமாக பதிவு செய்யும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. குறிப்பாக தெலுங்குல வந்து அவருக்கு ஒரு பெரிய மார்க்கெட் ஏற்பட்டிருக்கு. இந்த வாத்தி படம் ஏற்படுத்திய அந்த வாத்தி படத்தோட வெற்றி Dhanush ஐ வந்து தொடர்ந்து தெலுங்குல நேரடி தெலுங்கு படங்கள்லேயே வந்து அவர் நடிக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த தெலுங்கு திரை வர்த்தகர்கள் வந்து அவர் மேலே மிகுந்த நம்பிக்கை வச்சு தொடர்ச்சியாக வந்து வாய்ப்புகளை தராங்க. இப்போ இந்த படம், அதற்கடுத்தும் கூட இன்னும் இரண்டு படங்கள் அவர் தெலுங்குல பண்ணுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிச்சயமாக வந்து அவருக்கு அங்கே நல்ல வரவேற்பு இருக்கும். ஏன்னா இந்த படம் இந்த படம் எடுத்திருக்கிற விதம் எல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றால் Dhanush வந்து சர்வ தேச அளவில் ஒரு மிகப்பெரிய நடிகராக மாறுவார். எப்படின்னா அவர் தமிழில் எந்த அளவுக்கு ஒரு பெரிய நடிகர்னு தெரியும், ஹிந்தியில் வந்து அவருக்கு என்ன மாதிரியான கிரேஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அடுத்து ஹாலிவுட்ல நடித்தார், அங்கே அங்கே நடித்து அங்கேயும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு பெயர் கிடைச்சிருக்கு. அதாவது ஹாலிவுட் நட்சத்திரங்களுக்கு இணையாக மார்க்கெட் வந்துருச்சான்னா இன்னும் ஒரு படம் நடித்து அந்த படம் பேசு பொருள்னா நிச்சயமா வந்துடும். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு அங்கேயும் முத்திரை பதிச்சிருக்காரு.
இப்போ தெலுங்குல தெலுங்குல எடுத்த எடுப்புலேயே பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது வாத்தி. அதுக்கு அடுத்து இப்போ Kuberaa. ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் பாருங்க, வேற எந்த நடிகருக்கும் இல்லாத அளவுக்கு, நம்ம தமிழ்ல வேற எந்த நடிகரும் செய்யாத அளவுக்கு பல விஷயங்களை வந்து செஞ்சு அதில் சாதனை செய்கிற ஒரு நடிகராக வந்து Dhanush மாதிரி இருக்கார். ஏன்னா நடிகராக பல மொழிகளில் சக்ஸஸ்ஸு, அதே போல் ஒரு பா பாடகராக அல்லது பாட்டு எழுதுகிறவரா, அதே போல் ஒரு இயக்குனராக, இப்படி வந்து பல வகையிலும் தனது முத்திரைகளை பதிச்சுக்கிட்டு இருக்கார் Dhanush. அவருக்கு வந்து இன்னும் ஒரு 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 சிகரம் வச்ச மாதிரி வந்து இந்த படம் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கடுத்து அவர் பண்ணுகிற படம் வந்து மாரி செல்வராஜ் படம். அதன் பிறகு வந்து அப்துல் கலாமோட வாழ்க்கை வரலாற்றில் அவர் நடிக்கிறதா சொல்கிறாங்க. அவர் ஏற்கனவே இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறு அந்த படத்தில் வந்து நடித்த நடிக்கிறதா அறிவிச்சு அறிவிக்க அறிவிச்சாங்க அபிஷியலாக. அதை இளையராஜாவும் சொன்னார். ஆனால் வந்து இப்போ அந்த படம் என்ன ஆச்சுன்னு தெரில. நம்ம விசாரித்த வரையில வந்து படத்தை நிப்பாட்டி வச்சுருக்காங்க, கைவிட்டுட்டாங்களா அப்படிங்கிறது தெரில. அது அபிஷியலாக சொல்லவும் இல்லை. அந்த படத்தினுடைய இயக்குனர் இப்போ வேற ஒரு படத்தில் இயக்கிறதுல அவர் வந்து பிஸி ஆகிட்டார். அப்போது இப்போ Dhanush உம் வந்து வெவ்வேறு படங்களில் பிஸியாக இருக்கார். அதனால் அந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே ஐடியில் நிற்கிது. அதுக்கு பதில் வந்து அப்துல் கலாமோட வாழ்க்கை வரலாறு கலாம் எ மிசைல் மேன் அப்படிங்கிற அந்த படத்தில் Dhanush வந்து நடிக்க போகிறதா செய்திகள் வந்திருக்கு. ஸோ இந்த இரண்டுமே வந்து முக்கியமான இரண்டு மேதைகளினுடைய வாழ்க்கை வரலாறு. அதில் இளையராஜா அது வந்து தாமதமாக வந்தாலும் நிச்சயமாக வந்து படமாக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லாருக்குமே. இதில் அப்துல் கலாம் வந்து ஒரு அறிவியல் மேதை, அவரை அவருடைய வாழ்க்கையும் வந்து எல்லோருக்கும் முன்னுதாரணமாக பார்க்கப்பட்ட வாழ்க்கை. அதனால் அந்த படத்தில் வந்து அவர் நடிக்கிறத ஒத்துக்கிட்டு இருக்காரு. சரி, ஏதோ ஒரு வகையில் ஒரு பயோபிக்கில் வந்து அவர் பண்ணுறத எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.